கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே 1 நாளாகமம் 19வது அதிகாரம் 13வது வசனம், தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்று யோவாப் சொல்லுகிறார். இவன் தாவீதின் படை தளபதி, பராக்கிரமசாலி, பெரிய வீரன். அம்மோன் புத்திரர் சீரியர் எதிராக ஒரு யுத்தம் பண்ணக்கூடியதான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டங்களிலே தன்னோடு இருக்கக்கூடியதான தன்னுடைய சகோதரர்கள் மத்தியில் சொல்லக்கூடிய ஒரு விசுவாசமான வார்த்தை. இப்படிப்பட்ட ஒரு யுத்தம், ஒரு நெருக்கடியான ஒரு காலகட்டம். யோவாப்பு தான் முக்கிய தளபதி. இந்த பொறுப்பில் இருக்கிற போது அந்த தலைவனுடைய, அந்த தளபதியினுடைய வாயிலிருந்து வந்த விசுவாச வார்த்தையைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். நெருக்கடிகள் வராமல் போவது கூடாது. எல்லா இடங்களிலும் நெருக்கடிகள் வரத்தான் செய்கிறது. அது உலக பிரகாரமான வாழ்க்கை, வேலை, தொழில், படிப்பாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எந்த அரசியலாக இருக்கட்டும், நெருக்கடிகள் போராட்டங்கள் இல்லாமல் இல்லை. அந்த காலகட்டங்களிலே நாம் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானம், அந்த உறுதிப்பாடு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல அவர் பார்க்கிற பார்வை விசுவாச பார்வை, அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை விசுவாச வார்த்தை. என்ன நடந்தது? பிற்பாடு எளிதாக அவர்களை ஜெயிக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம் என்னன்னா, விசுவாசம் ஒன்றே. எந்த நிலையிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்ற ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற நிலைப்பாட்டில் வரக்கூடிய ஒரு விசுவாசம் இருக்கிறதே, அது வெற்றிக்கு நேராகத்தான் கொண்டு செல்லும். எந்த சூழ்நிலையில் ஒன்றை மறந்து விடாதீர்கள், கர்த்தர் எனக்குள்ள வாழ்கிறார், என்னை சுற்றி தேவ தூதருடைய பாதுகாப்பு இருக்கிறது, நான் கர்த்தருடைய மாபெரும் திட்டத்துக்காக உலக மக்களிடத்திலிருந்து என்னை வேறு பிரித்து வைத்திருக்கிறார், தமக்காக வைத்திருக்கிறார். ஆகவே அவர் என்னை கொண்டு செய்ய வேண்டிய திட்டங்கள், காரியங்கள் ஏராளமாக இருக்கிறபடினால் எந்த தீங்கும் என்னை அணுகாது என்ற நிலைப்பாட்டில் உறுதித்தன்மையில் நாம் இருந்தால் நாம் ஒவ்வொரு நாளும் வெற்றி அடைவோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் நம்ம மேல வைத்த அழைப்பின் மேல இருக்கட்டும், கர்த்தர் நம்ம மேல வச்ச கிருபை இருக்கிறதே அதன் மேல இருக்கட்டும், அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மேலே இருக்கட்டுமே. ஆகவே அப்படிப்பட்ட காரியங்களில் உறுதியாக இருக்கும்போது எத்தனை படைபலங்கள், எத்தனை சத்துருக்கள் முன்னுக்கு வந்தாலும் முதுகுக்கு பின்னால வந்தாலும் கவலை ஒன்றுமில்லை. கர்த்தர் நம்மை சுற்றி இருக்கிறார். ஆகவே எந்த திசையிலிருந்து சத்துருக்களின் அம்புகள் வந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னமும் கர்த்தருடைய பாதுகாப்பும் நம்ம மேல் இருக்கிறபடியினால் எதுவும் நம்மை மேற்கொள்ளவே முடியாது. நாம் நிச்சயமாக வெற்றி அடைவோம். ஆகவே நாம் ஆபத்தான காலகட்டங்களிலே நம்மளுடைய அடிமனதிலிருந்து எழும்புகிற விசுவாசமே நம் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு மிக பெரியதான ஒரு அஸ்திவாரத்தை போடுகிறது. ஆகவே இன்றைக்கு வரக்கூடியதான நெருக்கடிகளை கண்டு கலங்காதீர்கள், தைரியமாக இருங்கள். கர்த்தர் நிச்சயமாக நமக்காக கர்த்தர் நலமானதை தான் செய்வார். ஒரு தீங்கு நமக்கு வரவே வராது. கர்த்தர் நன்மையானதை தருகிறவர். இன்றைக்கும் உங்களுக்கு நன்மை வரும். சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு காத்திருப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் சத்துருக்கள் ஆயிரம் ஆயிரமாக கூடி வந்தாலும் கர்த்தராகிய தெய்வம் எங்களுக்குள்ள வாழ்கின்ற போது அந்த சத்துருக்கள் எங்களை தொட முடியாது என்று இந்த நாளிலே நாங்கள் தீர்மானிக்கிறோம். அதையே நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு நலமானதை செய்வீர். ஆகவே இந்த சத்துருக்களின் போராட்டமான காலகட்டங்களிலும் எங்களுக்கு நன்மை வந்து சேரும் என்றதான நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக இருப்பதிலே சந்தோஷமாக இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு வாழ்விலும் தைரியம் உண்டாவதாக, ஆரோக்கிய சுகம் உண்டாவதாக, விடுதலையின் நிச்சயம் அவர்களுக்கு உண்டாவதாக, மகிழ்ச்சியோடு வாழ்வார்களாக, சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்களாக. கர்த்தருடைய நாமம் எங்கள் வாழ்வில மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.